ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல நாற்பத்தி ரெண்டாவது பாடல் பார்க்க போறோம். வார்த்தை மாறு உரைத்திலன் முனிவன் மௌனியாய் போர்த்தொழில் குமரனும் தொழுது போந்த பின் பார்த்தனன் விசும்பினை பருவ மேகம் போல் ஆர்த்தனர் இடித்தனர் அசனி அஞ்சவே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். முனிவன் மௌனியாய், விஸ்வாமித்ர முனிவன் வாய் பேசாதவனாகி வார்த்தை மாறு உரைத்திலன் மறுமொழி கூறவில்லை. போர்த்தொழில் குமரனும் போர்த்தொழில் வல்ல ராமபிரானும் தொழுது போந்த பின் அஃதறிந்து முனிவனை வணங்கிச் சென்ற பின்னர் விசும்பினை பார்த்தனன் வானத்தை நோக்கினான். பருவ மேகம் போல் ஆர்த்தனர், அப்போது அரக்கர் வந்து பருவ கால மேகத்தைப் போல ஆரவாரித்தவராகி அசனி அஞ்ச இடித்தனர், இடியும் அஞ்சும்படி இடித்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது போன பாட்டுல தீயவர் என்று வருவது அப்படின்னு ராமர் கேட்டார்ல, அதற்கு முனிவன் வந்து விஸ்வாமித்திர முனிவன் மறுமொழி சொல்லாமல் அத ராமன் முனிவரை வணங்கி விட்டு மீண்ட பிறகு வானத்தை பாக்குறாரு. அப்ப பார்த்தா சுபாகு மாரீசன் அரக்கர்கள் இருவரும் ஆரவாரித்து வருகிறார்கள். அது அதைத்தான் கம்பர் சொல்ல வர்றாரு. இதுல வார்த்தை மாறு உரைத்திலன், வார்த்தை மாறு அப்படிங்கிறது மறுவார்த்தை பேசாம மறுமொழின்னு சொல்றோம்ல, அதாவது பதில் சொல்லாம பதில் சொல்லாம மௌனியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. இது இது இதை வந்து ரெண்டு விதமா பொருள் சொல்ல முடியும். ஒண்ணு, ரெண்டு ரெண்டு விஷயத்துக்காக முனிவர் வந்து மௌனமா இருக்காரு. ஒண்ணு, முக்காலமும் உணர்ந்த முனிவர் அவரு, அதனால இந்த இப்ப வரப்போறாங்கன்னு அவருக்கு முன்னாடியே தெரியும், அதனால மௌனமாக இருந்தாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு, பொதுவாக வேள்வி செய்யும் பொழுது மௌன விரதத்துல இருப்பாங்க, ஆஹ் வேற எதுவுமே பேச மாட்டாங்க. ஏன்னா கவனச்சிதறலே இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க அவங்களுடைய கவனம் வேள்வி நடத்துறதுலதான் இருக்கணும் அப்படின்னு. நம்மளே பொதுவா ஏதாவது ஒரு விஷயம் செய்யறதா இருந்தா ரொம்ப கப்சிப்புன்னு ரொம்ப அமைதியா இருப்போம்ல, அந்த என்ன செய்யறோமோ அந்த வேலையில கவனம் இருக்கும்ல, ஒரு சப்தம் இருக்காது, எதுவும் இருக்காது. ஆஹ் நம்ம பேச யாரா வந்து கேட்டா கூட நம்ம பேச மாட்டோம், அப்படி இருப்போம்ல. அந்த மாதிரி முனிவர் இருந்தார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதனாலதான் சொல்லுவாங்க, பொதுவா நம்ம வைதிக காரியங்கள்லாம் செய்ய வைக்கிறதுக்கு வாத்தியார் வரும்பொழுது ஆஹ் அவங்க கல்யாணமா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, வீட்டுல ஏதோ கணபதி ஹோமம் பண்ணி பண்ணி வைக்கிறதுக்கு வாத்தியார் வந்தாலும் சரி, அவங்களுக்கு தேவையான சாமான் எல்லாத்தையும் முன்னாடியே எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. இந்த அவங்க இந்த ஹோமம் பண்ணும் பொழுது அதை கொண்டா இதை கொண்டான்னு எதையாவது கேட்கற மாதிரி அவங்கள பேச வைக்கவே விட மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, சந்தனமா இருக்கட்டும், குங்குமமா இருக்கட்டும், தேங்காய், பழம், என்னவா வேணாலும் இருக்கட்டும், அட்சதை என்னவா இருந்தாலும் முன்னாடியே எடுத்து வச்சிருவாங்க. அவங்க போய் உட்கார்றதுக்கு முன்னாடியே எல்லாரும் ஒரு தடவை இருக்கான்னு பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தடவை சும்மா சொல்லுவாங்க.
ஆஹ் இப்ப இப்பெல்லாம் வந்து போன் செல்போன்லயே எடுத்து பேசுறாங்க வாத்தியார், அது ஒரு விஷயம், அது தப்பு. வேள்வி பண்ணும் பொழுது அது முழுக்க முழுக்க கவனம் அங்கதான் இருக்கணும். அதனாலதான் எடுபிடி மாதிரி ஒரு ஆள் கூட பின்னாடியே வச்சுப்பாங்க. என்னன்னா ஏதாவது கே அப்படியே ஏதாவது தவறி போச்சுன்னா கூட அவங்கள காக்க வைக்க கூடாது, வேற ஏதாவது பேச வைக்க கூடாது, டக்குன்னு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு பக்கத்துலயே ஒரு ஆள் வேற இருப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி மௌன விரதம், மௌன விரதத்தில் விஸ்வாமித்திர முனிவன் இருந்தார் அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். தொழுது போந்த பின், போர்த்தொழில் குமரனும் தொழுது போந்த பின் அப்படின்னு, போந்த பின்னா தொழுது விட்டு சென்ற பின் அப்படின்னு பொருள். விசும்பினை பார்த்தனன், விசும்பு அப்படின்னா இந்த இடத்துல வானத்தை பார்த்தார் ராமர் அப்படின்னு சொல்ல வர்றாரு. நான் ஏற்கனவே நம்ம விசும்புங்கிறத இப்போ சொல்லியிருக்கேன் நான். அதாவது திருக்குறள்ல பதினாறாவது குறள் வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்துல ஆறாவது குறள், விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பர். இது அந்த குறள்ல சொல்லும் பொழுதே பரிமேலழகர் சொல்லுவாரு, விசும்புங்கிறது வானத்தை தான் குறிக்கும், ஆனா இந்த இடத்துல மேகமாக ஆகி வருவதனால் இது விசும்புங்கிறது ஆகு பெயர் அப்படின்னு. எதுக்கு சொல்ல வரேன், அந்த அதனால இங்க விசும்பினை பார்த்தனன் அப்படின்னா வானத்தை பார்த்தார் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பருவ மேகம் போல் அப்படிங்கிற வர இடத்துல பருவ மேகம் அப்படிங்கிறது மழைக்காலத்து மேகம், அந்த மாதிரி அவங்க ஆர்ப்பரித்து எப்படி இடியுடன், என்ன கடைசியில என்ன சொல்றாரு அவரு, ஆர்த்தனர் அப்படின்னாலே ரொம்ப மிகுதியாக ஒலி எழுப்பினார்கள் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே இந்த ஆர்த்தல்ங்கிறது நிறைய இடத்துல வரும், இருந்தாலும் என்னால மறக்க முடியாதது வந்து இந்த பதிமூணாவது கம்பராமாயணத்துல பதிமூணாவது பாட்டுல வரும். நான் அதை படிக்கிறேன் கேளுங்க. நீரணிந்த கடவுள் நிறத்தவான் ஆறு அணிந்து சென்று ஆர்கலி மேய்ந்து அகில் சேறு அணிந்த முலை திருமங்கை தன் வீறு அணிந்தவன் மேனியின் மீண்டதே அப்படிங்கிற பாட்டுல ஆர்கலி அப்படிங்கிறது கட கடலை குறிக்கும், அன்மொழி தொகையாக கடலை குறிக்கும் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஆர்ன மிகுதி, கலின ஒலி, மிகுதியாக ஒலி எழுப்பக்கூடியது அப்படின்னு. ரெண்டுத்துக்கும் சம்பந்தம் இல்லாம கடலை வேற ஒரு பொருள் தருவதனால அதை அன்மொழி தொகை அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு சொல்ல வரேன், அந்த இடத்துல எப்படி ஆர்கலி அப்படின்னு அந்த மிகுதியை குறிக்குதோ அந்த மாதிரி ஆர்த்தனர் அப்படின்னா மிகுதியாக ஒலி எழுப்பினார்கள் அப்படின்னு அர்த்தம். இடித்த அசனி அஞ்சவே இடித்தனர் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இடி, அசனின்னா அசனிங்கிறதுக்கு நாலு விதம், சமஸ்கிருதத்துல அசனி, அஹ் தமிழ்ல வந்து அசனி, ஆஹ் அதுக்கு வந்து நாலு விதமா பொருள் இருக்கு. இடி, வஜ்ராயுதம், சாம்பிராணி இலை, தீச்சட்டி அப்படின்னு நாலு பொருள் இருக்கு. இந்த இடத்துல இடிங்கிற பொருள்ல தான் வந்திருக்கு. அசனி அஞ்ச இடித்தனர் அப்படின்னா இடியும் அஞ்சும்படி இடித்தார்கள் அப்படின்னு கம்பர் சொல்றாரு. நம்ம பொதுவா சொல்லுவோம்ல, நான் யமனுக்கே யமன்டா அப்படின்னு. யமன் தான் எல்லா உயிரையும் எடுக்கக்கூடியவன், அவனோட உயிரே என் கையில அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல. அந்த மாதிரி இந்த சுபாகுவும் மாரீச்சனும் எப்பேற்பட்ட ஒலி எழுப்பி கொண்டு வருகிறார்கள்னா இடியே அஞ்சி நடுங்கும்படியாக இடித்து கொண்டு அவ்வளவு சத்தம் எழுப்பி கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு.
இந்த அசனிங்கிற சொல்லும் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். அதாவது தாடகை வதை படலத்துல வந்து தாடகை எப்படி வீழ்ந்தாள் கீழே, ராம ராம பாணம் பட்டதுக்கு அப்புறம் எப்படி கீழே விழுந்தாள் அப்படின்னு அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. அதாவது கம்பராமாயணத்துல முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாடல். பொன்னெடுங்குன்றமன்னான் புகர்முக ப- பகழி என்னும் மண்ணெடுங்காலவன் காற்று அடித்தலும் இடித்து வானில் கல்நெடு மாறி பெய்ய கடையுகத்து எழுந்த மேகம் மின்னொடும் அசனியோடும் வீழ்வதே போல வீழ்ந்தாள். எப்படி வீழ்ந்தாள் அப்படின்னு கேட்டா மண்ணோ மி- மின்னோடும் அசனியோடும், மின்னலும் இடியும் எப்படி அஹ், வந்து வி- பூமியில வந்து தாக்குமோ அந்த மாதிரி வந்து பொத்துன்னு வந்து விழுந்தா அப்படிங்கிறதுக்கு அந்த இடத்துலயும் அசனிங்கிற ஆஹ், சொல்லாடல் இருக்கு. அந்த இடத்துல பயன்படுத்தி இருக்காரு கம்பர், அதுக்காக சொல்ல வரேன். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வார்த்தை மாறு உரைத்திலன் முனிவன் மவுனியாய் போர்த்தொழில் குமரனும் தொழுது போந்த பின் பார்த்தனன் விசும்பினை பருவமேகம் போல் ஆர்த்தனர் இடித்தனர் அசனி அஞ்சவே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.